இந்தியா தன்னுடைய 77வது சுதந்திர தினத்தை கொண்டாட போகுது. இந்த 77 வருடங்களில் பல துறைகளில் முன்னேற்றம் கண்டு இன்னைக்கு உலகத்துடைய பொருளாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய நாடுகளில் ஒன்றா இந்தியா இருக்குது. நிறைய விஷயங்களில் நம்ம மற்ற நாடுகளை சார்ந்திருக்காம தனித்து இயங்க ஆரம்பிச்சிட்டோம். குறிப்பாக சொல்லணும்னா நாட்டுடைய போக்குவரத்தில் முதுகெலும்பாக இருக்கிறது இந்த ரயில்வே. அந்த ரயில்களை உள்நாட்டிலே உற்பத்தி செய்யறதுக்கான நடவடிக்கைகள் ஏற்கனவே ஆரம்பிச்சிருச்சு. அதன்படி வெளிவந்ததே வந்தே பாரத் மற்றும் அம்ரித் பாரத் ரயில்கள். வந்தே பாரத் மற்றும் அம்ரித் பாரத் ரயில்கள் மிக வேகமாக இயங்கக்கூடியது. இந்த ரயில்களுடைய பயன்பாட்டை நாடு முழுக்க விரிவாக்கம் செய்யறதுல மத்திய அரசு தீவிரமாக இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணமே மேட் இன் இந்தியா ரயில்கள் தான். நம்முடைய சென்னை ICFல தான் இந்த வந்தே பாரத் மற்றும் அம்ரித் பாரத் ரயில்கள்லாம் உற்பத்தி செய்யப்படுது. பெயரில் ஒரே மாதிரியா இருந்தாலும் வந்தே பாரத் ரயிலுக்கும் அம்ரித் பாரத் ரயிலுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அதுல முக்கியமானது ரயில் இயங்குற ஃபார்முலா தான். உலகளவில் ரயில்கள் ரெண்டே ரெண்டு டெக்னாலஜியில் தான் உருவாக்கப்படுது. ஒன்று, ரயிலுடைய இரண்டாவது அல்லது மூன்றாவது பெட்டியில் மோட்டார் வழங்கப்பட்டிருக்கும், மின்சாரம் மூலமாக இயங்கி ரயிலை இயங்க வைக்கும். இன்னொன்று புஷ்புல் டெக்னாலஜி, அதாவது ரயிலுடைய முன்பெட்டியில் ஒன்று பின்பெட்டியில் ஒன்றுன்னு ரெண்டு இன்ஜின்ஸ் இருக்கும். இதில் முன்பக்கத்தில் இருக்கிறது ரயிலை இழுத்துட்டு போகும்போது பின்னால் இருக்கிறது தள்ளும். முதல்ல சொன்ன ஃபார்முலா தான் வந்தே பாரத் ரயிலில் இருக்கு. அம்ரித் பாரத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவதாக வந்த அந்த புஷ்புல் டெக்னாலஜி அடிப்படையில் உருவாக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் வந்தே பாரத் கொஞ்சம் விலைமிக்க டிக்கெட் கட்டணத்தை கொண்டிருக்கு. அம்ரித் பாரத் ரயில்களுடைய டிக்கெட் கட்டணம் கொஞ்சம் குறைவு தான். இதுக்கேற்ற மாதிரி வந்தே பாரத் ரயில்களில் வழங்கப்படுற ஏசி வசதி அம்ரித் பாரத் ரயில்களில் இல்லை. வந்தே பாரத் ஒப்பிடும்போது அம்ரித் பாரத் இயங்குற வேகமும் கொஞ்சம் குறைவு தான். ஏற்கனவே பயன்பாட்டில் இருக்கிற வழக்கமான ரயில்களை விட இந்த ரயில்கள் அதிவேகமாக இயங்கிறதுக்கு முக்கியமான காரணமே இதோடைய எடை தான். வந்தே பாரத் மற்றும் அம்ரித் பாரத்தில் குறைவான எரிபொருளில் அதிக வேகத்துக்கு இயங்கக்கூடிய வகையில் எடை குறைவானதாக உருவாக்கப்பட்டிருக்கு. வந்தே பாரத்தை விட அம்ரித் பாரத் நம்மளை வெகுவாக வசீகரிக்குது. ஏன்னா அம்ரித் பாரத் ஆனது நாட்டுடைய ஏழை எளியோருக்கான அதிவேக ரயில்களாக உருவாக்கப்படுது. இப்போதைக்கு அம்ரித் பாரத் ரயில்கள் ரொம்ப குறைவான வழித்தடங்களை மட்டுமே இயக்கப்படுது. ஏன்னா இந்த ஆண்டு துவக்கத்துல தான் அயோத்தி ராமர் கோயில் திறப்பை முன்னிட்டு நாட்டுடைய முதல் அம்ரித் பாரத் ரயில் சேவை உத்தரப்பிரதேசத்தில் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. புஷ்புல் டெக்னாலஜியில் உருவாக்கப்படுறதால அம்ரித் பாரத் ரயில்களுடைய வேகத்தை குறைக்கிறதும் அதிகரிக்கிறதும் எளிதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அம்ரித் பாரத்தில் நிரந்தர கப்ளர் பயன்படுத்துறாங்க. இதனால ட்ரெயின் ஆரம்பிக்க போதும் நிறுத்த போதும் அந்த குலுக்கல் குறைவா இருக்கும். 1990களில் இருந்து பயன்பாட்டில் இருந்த டெக்னாலஜிக்கு மாற்றா அம்ரித் பாரத் ரயில்களில் புதிய கப்ளர் பயன்படுத்தப்படுது. வரும் காலங்களில் இந்தியாவில் பழைய ரயில்கள்லாம் முற்றிலும் அகற்றப்பட்டு இந்த மாதிரி Vande Bharat, Amrit Bharat டெக்னாலஜியில் கொண்டு வரப்பட அதிக வாய்ப்பு இருக்குன்னு தெரியுது. இதுக்கான வேலைகளில் மத்திய அரசு ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வகையில் சுதந்திர இந்தியாவுடைய ரயில் போக்குவரத்தில் தற்சமயம் மிகப்பெரிய மாற்றம் நடந்துட்டு இருக்கு. அதே நேரம் இன்னொரு பக்கம் இந்தியாவில் சமீப காலங்களில் இந்த ரயில்கள்லாம் தடம் பொருளுது. இதுக்கு முக்கியமான காரணங்களே தண்டவாளங்கள் சரியில்லாதன்னு சொல்லப்படுது. ஸோ அதுக்கும் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கணும். ஸோ இந்த Vande Bharat மற்றும் amrit bharat பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.